வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் பெங்களூரின் சிற்பி கெம்ப்பே கவுடா ஐநூற்றி பதினைந்தாவது ஜெயந்தி விழா. விழாவிற்கு வந்த மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகள் கல்விச் செலவை ஏற்ற கவுடா சமூகத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கர்நாடக மாநிலத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த தற்போதைய விஜயநகர சாம்ராஜ்யத்தின் சூரியநாடு பிரதேசத்தில் அரசனாக கெம்ப்பே கவுடா இருந்தார். மேலும் அவர் ஆட்சி காலத்தில் பெங்களூர் மாநகரை நிர்மாணித்த பெருமையை இவருக்கு உண்டு என்பதால் பெங்களூரின் சிற்பி என்றும் அழைக்கப்படுகின்றார்கள். கர்நாடக மாநிலத்தில் அதிக அளவில் உள்ள கவுடா சமூகத்தினர் மாநில எல்லை ஒட்டியுள்ள ஓசூர் பகுதியில் உள்ள நிலையில் இவரது பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று அவரது ஐநூற்றி பதினைந்தாவது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக ஓசூர் பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த கெம்ப்பே கவுடாவின் திருவுருவ சிலைக்கு மாலைகள் அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட மரியாதைக்குரிய ஓசூர் மாநகராட்சி துணை மேயர் ஆனந்தையா, தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் நரசிம்மன்ஜி உள்ளிட்ட கவுட சமூகத்தின் மூத்த முன்னோடிகள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கேக்கு வெட்டி விமர்சையாக கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த மாற்றுத்திறனாளிகள் இருவர் குடும்பத்தினருக்கு ஆதரவளிக்கும் விதமாக அவர்களின் பிள்ளைகளின் கல்வி செலவுகளை முழுவதுமாக ஏற்றுக்கொள்வதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். அதற்கு அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். பிறந்த நாளினை முன்னிட்டு பேருந்து நிலையத்தில் சுமார் இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.